Hi families, welcome to Priya_Muni channel. அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் ஈவினிங் டைம் தான் இந்த வீடியோ லைவ்ல பேசுகிற மாதிரி வந்துச்சு. ஓகே, மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாரு, எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா,
வணக்கம் மக்களே, welcome to Priya_Muni channel. இன்றைக்கி நம்ம சேனல் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வா தமிழா வா ஷோ போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து டிஆர்பி ரொம்ப எகிரிடுச்சு. அதை பற்றி தான் வந்து இல்லை இருங்க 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 இருங்க, என்னை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறீங்க.
டிஆர்பி இல்லை, பிரியாவுக்கு பிபி.
எனக்கே என்ன நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த எருமை தாங்க முடியாமல் தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன்.
இல்லை இல்லை, அதில்
ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கேன், நிஜமாலுமே சொல்கிறேன். அங்கே என்ன நடந்துச்சு என்ன அப்படின்னு டீட்டெயிலாக வந்து நீங்கள் இதுக்குன்னு ஒரு வீடியோ எங்களுக்காக போட்டுருங்க சிஸ்டர் தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்துட்டோம்.
வீடியோக்குள்ளே தானே இருக்கிற.
சொல்லுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.
இல்லை இல்லை இல்லை, அதில் வந்து அடிப்பட்டது பார்த்தீங்கன்னா பிரியா தான். அவரோட ஃபீலிங்கை தான் முக்கால்வாசி ஷேர் பண்ணணும். என்னடப்பா எனக்கு நமக்கு வந்து அந்த ப்ராப்ளமே இல்லை. நம்மளை வந்து எல்லாம் நல்லா பேசுனீங்க இல்லை, பிரியாவை தான் நிறைய பேர் பாவம் அந்த மனுஷன் ஏமா இப்படி டார்ச்சர் பண்ணுற, ஏமா அந்த மனுஷனை கஷ்டப்படுத்துகிற, அந்த மனுஷனுக்கு கைவலி இருக்குல்ல அப்படி இப்படி நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தேன். என்னையும் சப்போர்ட் பண்ண நிறைய பேர் சப்போர்ட் பண்ணேன். Thank you, thank you all of you.
நான் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் இது வந்து உண்மையாலுமே சிரிப்புக்கு சொல்லலை, உண்மையாலுமே நான் ரியாலிட்டியாக வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது நான் இவரை பேசிக்காக இவங்களை டார்ச்சர் எல்லாம் பண்ணலை. நீங்கள் வந்து எனக்கு இன்பாக்ஸில் மெசேஜ் பண்ணுறதும் அப்படி தான் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவ்லேயும் சரி கமெண்ட்ஸ்லேயும் சரி நிறைய பேர் தயவு செஞ்சு பாவம் அந்த தம்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் தாண்டிலும் இப்போ என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டெல்லாம் என்னை நேரில் பார்க்கும்போது ஹாய் பிரியாக்கா அப்படின்னு சொன்ன எல்லாருமே இப்போ என்ன ஏமா அந்த பையனை சித்திரவாதம் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. சத்தியமாக சொல்கிறேன், சித்திரவாதெல்லாம் நான் பண்ணவே இல்லை. எப்பயாச்சும் உங்ககிட்ட நான் சித்திரவாதம் பண்ணியிருக்கேனா?
இது வேணாம் அது வேணும் இது வரைக்கும் கேட்டதில்ல,
இது வீடியோக்காக இல்லை, ரியலாகவே வந்து எனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நான் இப்போ வரைக்கும் வந்துட்டு இந்த நகை வேணும், எனக்கு அந்த வீடு வேணும் அப்படி நம்ம இப்போ இது விட்ட வீடு கூட நான் வேணும் எனக்கு நீங்கள் கட்டி தான் ஆகணும் அந்த மாதிரியெல்லாம் நான் கேட்கவே இல்லை.
ரியலாகவே கேட்டதில்லை.
இவங்களோட ஒப்பீனியன் இவங்களோட இதாக தான் பண்ணாங்க. எனக்குமே சில ஜுவல்ஸ் வாங்கும் போது கூட உனக்கு இது நீ என்ன வாங்கிக்கிற அப்படின்னு கேட்கல, எனக்கு இது வாங்கி கொடுங்கன்னு நான் கேட்கல. இவங்களா இது போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி எடுத்து கொடுத்தது தான் அதிகம்.
இல்லை, இவங்க கேட்கறதுக்கு முன்னாடி மேக்ஸிமம் வாங்கி கொடுத்துருவேன், அதுதான் உண்மை.
நான் கேட்க மாட்டேன். நான் கேட்கறதுக்கு அங்கே இருக்காது, ஏன்னா வாங்கி கொடுத்துருவாங்க. நான் கேட்கறதுக்கு முன்னாடியே எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வாங்கி கொடுத்துருவாங்க. நிறைய பேர்
அதனால வந்து அவங்க என்னை டார்ச்சர் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் பெருசு இல்லை. நானாக ரிஸ்க் எடுத்தது தான் அதெல்லாமேவும். ரெண்டு பேரும் அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதெல்லாம் பண்ணது. அதனால வந்து அவங்கள எல்லாருமே தப்பாக ப்ரொமோட் பண்ணிக்காதீங்க.
தப்பா, அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து கைவலி இருந்ததை கூட வந்து நான் பொருட்படுத்தாம இவங்களை வந்து நான் புஷ் பண்றேன், என்னோட ஒரு சில தேவைகளுக்காக நான் வந்து இவங்களை புஷ் பண்றேன் அப்படின்னு சொல்லி வந்து டிபெண்ட் பண்ண மாதிரி என்னை நேரில் பார்க்கும் போதும் சரி இன்பாக்ஸ்லேயும் சரி நிறைய மெசேஜ் வந்து எனக்கு நான் உண்மையாலுமே சொல்கிறேன் வந்திருக்கு. அதை விட என்னன்னா, இன்னும் சில பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னா, நான் டைரெக்டாகவே சொல்கிறேன், ஓப்பனாகவே சொல்கிறேன், என்ன சொன்னா, அவரை வீட்டில் என்ன அவரை வேலைக்கு அனுப்பிட்டு நீ என்ன வீட்டில் உட்காந்து என்ன பண்ணுற, ஹேர் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க.
உண்மையாலுமே சொல்றேன்.
இல்லை, இதுக்கான பதில் அவங்க சொல்கிறதுக்கு ஒரு நிமிஷம், இதுக்கான பதில் இவங்க சொல்கிறத விட நான் சொல்கிறேன்.
நான் வந்து இதுக்கான பதில்
நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. கல்யாணம் முடிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா பாப்பா கன்சீவ் ஆகி டெலிவரி ஆகிற வரைக்கும் 8 மாதம் வரைக்கும் என் கூட வேலைக்கு வந்துட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஒரு 2.5 வயசு வரைக்கும், 2.5 3 வயசு வரைக்கும் அவங்கள வேலைக்கு வேண்டான்னு வீட்டில் நிப்பாட்டி வச்சது நான் தான். வீட்டில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கைவலின்னு எனக்கு ஒன்று ஆரம்பிச்சு தெரியுங்களா? எனக்கு ஆரம்பித்த உடனே இவங்களா எடுத்த முடிவு என்னென்னா, இனிமேல் நான் வீட்டில் இருக்கேன், உனக்கு கைவலியோட நீ ஒருத்தி சம்பாதிச்சு நம்ம குடும்பத்தை எப்படி ரன் பண்ணுவேன், அது ஒன்றை கஷ்டப்படுத்தி நான் எப்படி உட்காந்து சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்களாம் மறுபடியும் பாப்பாவுக்கு 5 வயசு வரைக்கும் மறுபடியும் இவங்க தான் கூட வேலை. நான் வேணாம் அப்பயே சொன்னேன், வேண்டாம் பாப்பா ஸ்கூல் போகிற வரைக்கும்.
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா அப்போ காது குத்தி ஒரு மாதம் ஆகுது. பாப்பா கரெக்டாக 3 வயசு அப்போ தான் என் பாப்பாவுக்கு இதாகுது. நான் வந்து ஒர்க்குக்கு கிளம்பிட்டேன். ஒரு கை வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆனால் எனக்கு அவளுக்கு சண்டை அப்போ.
அந்த சொல்ல ஒர்க் போகிறேன் உண்மையே நானே எங்கள் கம்பெனியில் கூட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த கம்பெனியில் எங்கள் அத்தைக்கு கேட்டு வர சொல்லிட்டு இவர் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வந்தார். நான் கிளம்பியிருந்தேன். எங்கே பிரியா பூர்ணி வீட்டுக்கு கிளம்பிட்டேன், வெளியே எங்கேயாவது கிளம்பிட்டே அப்படின்னு கேட்டார். அதெல்லாம் இல்லை, நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். வேலைக்கு கிளம்பிட்டேன். எதுக்கு வேலைக்கு போகிற? நான் வேலைக்கு கிளம்பிட்டேன், அவ்வளோதான். கொண்டு போய் விடுங்க. சண்டை வந்து ரொம்ப சண்டை வந்துச்சு. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லி போனேன்.
நான் எனக்கு வந்து பாப்பா பார்க்கறது முக்கியம். பாப்பா வந்து 3 வயசு ஆகுது. அவள் ஸ்கூலுக்கு போனால் கூட தெரியாது. ஸ்கூலுக்கு போனால் கூட நீ வந்து ஒரு ஷிஃப்ட்டு செய்யலாம்.
கரெக்டாக ஒரு 4 மாதம் வேற ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிருப்பேன். அப்புறம் இவங்க கம்பெனிலேயே அவங்க கான்டாக்ட் கேட்டு இவங்க கூடயே 3 மாதம் வேற கம்பெனியில் வேலை செஞ்சேன்.
சப்போர்ட் இவங்க ஃபுல் சப்போர்ட் எனக்கு.
அப்புறம் ஃபுல்லாக இவங்க கூட தான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
அப்படி என்னை வந்து கஷ்டப்படுத்துனதெல்லாம் கிடையாது.
கஷ்டம் வந்து என்றைக்குமே படுத்தினதே இல்லை.
என்னால் முடியலைன்னா அவங்க, அதாவது காலையில் 5 மணிக்கு நான் வேலைக்கு போயிருக்கேன்னா,
காலாட்டாதீங்க.
அது தடிச்சியா? காலையில் 5 மணிக்கு நான் வேலைக்கு போகிறேன்னா, நான் கொஞ்ச நாள் வேலைக்கு போகும்போது இவங்க ஓகே தான் சொன்னாங்க, ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. அதுக்கப்புறம் நாள் பட நாள் பட இவங்களே சொல்ல ஆரம்பிச்சேன், வேண்டாங்க இப்படி போகாதீங்க, சொன்னால் கேளுங்க, நாளைக்கு உடம்புக்கு ஏதாவது ஒன்றா என்ன பண்ணுறது அப்படின்னு இவங்க சொன்னாங்க. அதையும் மீறி தான் நான் போனேன். அதனால் வந்து இவங்க வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணல, இது வரைக்கும் ஃபோர்ஸ் பண்ணதில்லை. இதை நீ பண்ணித்தான் ஆகணும், இதை நீ எனக்கு வாங்கி கொடுத்தா ஆகணும், இந்த வீடு நீ எனக்கு கட்டி கொடுத்தாகணும்னு கேட்கல.
அதாவது
ஆனால் அப்போ நாங்கள் கட்டும்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் கட்டணும், நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு 2 பேரும் முடிவு பண்ணி கட்டணும். ஆனால் இப்போ இவங்க எதிர்பார்க்குறது நம்ம பிள்ளைக்காக நம்ம மறுபடியும் ஒன்று பண்ணித்தான் ஆகணும்னு நினைக்கிறாங்க.
இல்லை, அது வந்து பேசிக்கலி எல்லா அம்மாங்களுமே நினைக்கிற ஒரு விஷயம் தான்.
அது வந்து தப்பு இல்லைல்ல.
நான் மட்டும் கிடையாது, பொதுவாகவே அம்மாங்க எல்லாருமே நினைக்கிற ஒரு விஷயம் தான். நம்மளுக்கு ஒரு விஷயம் இல்லைன்னா நம்ம பொண்ணுக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய அக்காங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய சிஸ்டர்ஸ் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் நினைக்கிறது வந்து கரெக்டு தான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
நம்மளை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு பிரியாவோட அந்த பாண்டிங் நல்லாவே தெரியும்.
அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நன்றி.
அந்த லைவில் வர்றவங்க மேக்ஸிமம் அவங்களுக்கு தெரியும். இல்லை அப்படி இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா என்னை வந்து அந்தளவுக்கு கேர் பண்ணிட்டாங்க. எத்தனை ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் போனோங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். எத்தனை தடவை எனக்கு கைவலின்னு சொன்னால் அடுத்த செகண்ட்லேருந்து அடுத்த ஒரு மாதம் கூட இல்லை, அப்போயே வேலைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ வந்து நீங்கள் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, நீ வீட்டில் சும்மா தான் இருக்க, வேறு ஏதாச்சும் பண்ணலாம்ல, வீட்டில் சும்மா தான் இருக்க, வேறு ஏதாச்சும் பண்ணலாம்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து என்னை கேட்டிருக்கீங்க, நிறைய வந்து சொல்லியிருக்கீங்க.
போத்தங்க
நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா என்ன அப்படிங்கிறது தெரியாது. எனக்கு சின்ன ஒரு மெடிக்கல் பிரச்சனை இருந்துச்சு. எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறமா இதை நான் திரும்பி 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 சொல்லிகிட்டே தான் இருக்கேன். வீட்டில் ஏன் சும்மா இருக்கீங்க, கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. ரிப்பீட்டடாக வந்துட்டே தான் இருக்கு. நான் என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. முடிஞ்சா நான் ஏன் வீட்டில் இருக்க போறேன்? வேலை தெரியாம வீட்டில் இருக்கிறது வேற விஷயம். வேலை தெரிஞ்ச வீட்டில் இருக்கணும்னு எந்த அவசியமுமே கிடையவே கிடையாது. என்னால் முடியலை, அதனால நான் ஒர்க் போகலை, அவ்வளோதான்.
அப்புறம் இன்னும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அது ஸ்கிரிப்டா நீங்களா யோசிச்சு பேசுனது?
நிறைய பேர் வந்து சொல்லுங்க, என்ன நல்லா வந்து ஸ்கிரிப்ட் நல்லா சூப்பராக பேசியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஸ்கிரிப்டெல்லாம் நல்லா பேசியிருக்கீங்க, ஸ்கிரிப்ட் அப்படின்னாங்க. ஸ்கிரிப்ட் கிடையாது.
அது ஒரு சில வழி எங்களோடது, ஒரு சில வழி அவரோடது.
அதில் அதில் சொன்ன எல்லாமே உண்மைதான். நான் வீடு கட்டினது, நாங்கள் விற்றது, எனக்கு கைவலி இருக்கிறது, இது எல்லாமே உண்மை. இவங்க சொன்னது எல்லாமே உண்மைங்கிறது நம்ம பழைய வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா, எங்கள் லைவ் வீடியோவிலாகட்டும், வீடு விற்க முன்னாடி அதைத்தான் நாங்கள் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு 5 மந்த்து
அதை வந்து நாங்கள் அந்த இடத்துல கேட்கும்போது அது எங்களுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட், அதை நம்ம சொல்லிடுறோம்.
இங்கே வந்து எவ்வளோ மாதம் ஆச்சு பாவு?
இங்கே வந்து 8 மாதம் ஆச்சு.
8 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் வீடியோ போஸ்ட் பண்ண எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மேக்ஸிமம் கைவலியில் எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்போம். ஒரு இதில் ரிப்போர்ட் கூட நான் காமிச்சிருப்பேன்.
இது கைவலி.
ரிப்போர்ட் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு தெரியல. இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் அதுக்குன்னே ஒரு கண்டிப்பாக நான் போடுறேன்.
அதை கூட சொல்லியிருந்தாங்க.
இப்போ உனக்கு என்ன வலி, கை வலிக்க போகுது அப்படிங்கிற நீ இல்லை ஒருத்தவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அப்பதான் சொன்னாங்க, அப்படி என்ன நீ தைச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி.
அதான் அதை சில பேர் என்ன சொன்னாங்க, அவங்க அப்படி சொல்லல.
ஆனால் சில அண்ணங்கள்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க, இதே ப்ராப்ளம்
ஒரு கமெண்ட்டை பற்றி பேசணும். எனக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. என்ன கமெண்ட் பார்த்தீங்கன்னு காலையில் திருப்பூரில் இருக்கீங்கிறீங்க, காலையில் 5:30க்கு எந்த கம்பெனி திறந்து வச்சு உங்களை கம்பெனிக்கு வேலைக்கு வான்னு கூப்பிட்றாங்க, சும்மா பேசணுங்கிறதுக்காக பேசாதீங்க, அந்த மாதிரி பேசியிருந்தாங்க. இது நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அது பீஸ் ரேட் கம்பெனியில் போகிற எல்லாத்துக்குமே அது தெரியும். ஷிஃப்ட்டுக்கு போனால் மட்டும்தான் நீங்கள் சொல்கிற மாதிரி 9 மணிக்கு போவாங்க. பீஸ் ரேட்டுக்கு போகிற மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கம்பெனி, ஒரு மினிமமான கம்பெனி எல்லாருமே காலையில் நேரமே போய் செய்கிறது வழக்கம் தான். நைட்டு 8:30யோட ஷிஃப்ட் முடியுது, ஆனால் 10 மணி வரைக்கும் ஷிஃப்ட் செஞ்சுட்டு வீட்டுக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் சும்மா பேசணுங்கிற கொஸ்டின் பேசுறாங்க. இது வந்து அதாவது இந்த சின்ன சின்ன கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும், காலை நேரமே போகலாம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாமே போய் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
நம்ம ஷிஃப்ட்டு கம்பெனி ஷிஃப்ட்டுக்கு அப்படின்னு போகும்போது உங்களுக்கு 9 மணி 8:30க்கு தான் வந்து கம்பெனி திறப்பாங்க. நம்ம பீஸ் ரேட்டு அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடியே திறந்துருவாங்க. ஏன்னா பீஸ் ரேட்டுங்கிறது நம்ம அடித்தா தான் நம்மளுக்கு சம்பளம் அப்படிங்கிறது வந்து கம்பெனிக்காரங்களுக்குமே நல்லா தெரியும்.
முன்னாடி திறக்கிறேன்.
நம்ம பக்கத்தில் கம்பெனிக்கு வேலைக்கு போகும்போது அவங்க நேரமாக வந்து செய்வாங்கன்னு 5 மணிங்களே திறந்துருவாங்க. திறக்கும் போதே பக்கத்தில் போய் நின்று உள்ளே போய் உட்காந்துக்குவாரு.
அது வந்து அதாவது கம்பெனிக்காரவங்க வான்னு நம்மளை சொல்ல போகிறோம். நமக்கு தேவை இருக்குது, நம்ம போகிறோம்.
நம்மளுக்கு தேவை இருக்குது, போகிறாங்க, அவ்வளோதான்.
அதனால வந்து இதில் வந்து யார் திறந்து வச்சு நம்மளை கூப்பிடலாம் இல்லை, யார் நீ வந்து 6 மணிக்கு செய்யணும் யாரும் நம்மளை சொல்ல. நமக்கு தேவை இருக்குது, நமக்கு பண தேவை இருக்குது, நம்ம போனால் சம்பாதிக்கலாம், நம்ம போய் இந்த வாரம் சம்பாதிச்சோம்னா இவ்வளோ பொருள் நம்ம குடும்பத்துக்கு இதை செய்யலாம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம போகிறது. அப்படி போகிறதுனாலே சில பிரச்சனை நமக்கே நம்ம உடம்பு, அதாவது நம்ம செய்யணும் மைண்ட் செட்டோ இது பண்ணாலும் நம்ம உடம்பு ஒத்துழைக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு ஒத்துழைக்காம போச்சு. அப்படியே கண்டிப்பாக ஒரு 3 வருஷம் கிட்டத்தட்ட அப்படி தான் போயிட்டே இருந்தேன். என்ன சொல்கிறது, அப்படியே போயிட்டே இருந்து சம்பாதிச்சா தான் இந்த கைவலி எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸாக ரொம்பவே வலிக்குது அது. அதான் இது நம்ம பீஸ் எடுக்கிற டெய்லருக்கு நம்ம பண்ணுற பெரிய தப்பு. நான் எல்லாத்துக்கும் ஒரே விஷயம் சொன்னேன், தண்ணி டாக்டர் எனக்கு ஃபஸ்ட்டு சொன்னது வந்து தண்ணி நிறையா குடிங்கன்னு சொன்னார். நான் வந்து தண்ணி அவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு போய் குடிக்கிற நேரம் 10 பீஸ் தைக்கலாம் அப்படி.
நான் எப்போ இவங்க கூட ஒர்க்கு போக ஆரம்பிச்சனோ அப்போ தான் வந்து இவர் தண்ணியே குடிக்க ஆரம்பிச்சார்.
ஏன்னா அப்பப்போ கொண்டு தண்ணி கொண்டு வந்து கொடுத்துறேன் பக்கத்தில் தண்ணி குடிங்க.
தண்ணி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். ஏன் நான் இந்த மிஷினில் நான் இங்கே உட்காந்துருக்கேன்னா ஒரு 2 மிஷின் தள்ளி தான் அவங்க உட்காந்துருப்பாங்க, இல்லாட்டினா பின்னாடி உட்காந்துருப்பாங்க. வாட்டர் கேனை எப்பவும் கொண்டே கொடுத்துட்டே தான் இருப்பேன். அப்புறம் இவங்களுக்குன்னே ஒரு தனியாக வாட்டர் can எடுத்து நான் எந்திரிச்சு தண்ணி பிடிக்க கீழே போகும்போது அந்த வாட்டர் can தண்ணி முடிஞ்சிருக்கணும்.
எல்லா அண்ணாங்களுக்குமே என்ன சொல்றேன், வேலை செய்யுங்க. நிறைய கம்பெனி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் நிறைய பேர் இருக்கீங்க. யாராக இருந்தாலும் சரி,
வீடியோ கண்டிப்பாக பார்ப்பீங்க இந்த வீடியோவை.
எனக்கும் தண்ணி குடிக்காதனால தான் எனக்கும் இப்போ நான் வேலைக்கு போக முடியாத சுச்சுவேஷனும் நானும் தண்ணி குடிக்க முடியாமல் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி தான் என்னாலையும் வேலைக்கு போக முடியலை. இவங்களுக்கும் தண்ணி குடிக்க, தண்ணி ரொம்ப மெயின் வந்து தண்ணி வந்து நீங்கள் நிறைய குடிச்சிட்டே இருங்க. சாப்பாடு ஸ்கிப் பண்ணாதீங்க. எவ்வளோ டைம் ஆனாலும் பரவாயில்ல, சாப்பிட்டு போங்க. காலையில் 8:30 டு நைட்டு 8 வீட்டுக்கு வந்து கிளம்பிருங்க.
இல்லை, அதை வந்து கண்டிப்பாக எனக்கு கைவலி வந்து உண்மையாக இல்லைங்கிறது நான் அதுக்கு இன்னொரு வீடியோவும் நான் போடுறேன்.
ஓகேவா?
அப்புறம் வேறுபடி என்னையெல்லாம் வந்து யாரும் எதுவும் சொல்லலை. ஓகே, இப்போ நிறைய பேர் வந்து அப்ரிஷியேட் பண்ணீங்க. அப்புறம் உங்கள் ஸ்பீச் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொன்னீங்க. ஆனால் அந்த இடத்துல எவ்வளோ பதட்டமாக இருந்து எனக்கு மைக்கெலாம் கையில் கொடுக்கும்போது கிடு கிடு கிடுன்னு பாரு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உண்மையாலுமே வந்து
ஆனால் அதில் நடந்த அத்தனையும் வந்து உண்மையிலேயே எங்கள் லைஃப்பில் நடந்த அதில் ஸ்கிரிப்ட் எதுவுமே கிடையாது.
யார் எப்படி பேசுனாங்கன்னு தெரியாது.
அங்கே என்ன பேசுவோமே தெரியாமல் தான் நாங்கள் அங்கே போய் உட்காந்தோம். அதாவது அந்த அவங்க கொடுத்துருக்க அந்த டைட்டிலுக்கும் அந்த சொல்லியிருப்பேன் மிடில் கிளாஸ் விரும்பும் மனைவிகள், அதுக்கும் எங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு கூப்பிட்ருக்காங்களே, இதுக்கு போய் நம்ம என்னடா பேச போகிறோம்?
மெயின் சொல்ல போனா அதுதான் உண்மை. நிறைய பேர் என்கிட்ட கேட்டதுன்னா, அக்கா இப்போ வரைக்கும் உங்களை நாங்கள் இப்படி பார்த்ததே இல்லை. லைவ்ல கேட்டது மெயின் அதான் கேட்டாங்க, பிரியாவை நாங்கள் இப்படி பார்த்ததே இல்லை, இப்படி இருக்கா உங்க மனசுல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நிஜமா கிடையாது.
ஆசைங்கிறது வேற, அதை செஞ்சு அவனு ஃபோர்ஸ் பண்ணுறது. அவங்களுக்கு ஆசை இருக்குது, எல்லாத்துக்குமே ஆசை இருக்குது எங்களுக்கு.
அதாவது ஒரு நிமிஷம் இருங்க. அதாவது வந்து என்ன அப்படின்னா, இதில் நான் என்ன தெளிவாக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, அதுலேயே நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்லா தெரியும். அதை வந்து நான் எனக்காக வேணும் அப்படின்னு கேட்டிருக்க மாட்டேன், இப்போவே வேணும் அப்படின்னு கேட்டிருக்க மாட்டேன். என் பொண்ணுக்கு வேணும், அவங்களுக்கு 19 வயசு ஆகக்குள்ளே எனக்கு இருந்தால் கூட போதும். ஏன் அப்படின்னா இன்னொரு வீட்டுக்கு போகிறக்குள்ள என் பொண்ணுக்கு தேவைப்படும், என் பொண்ணுக்கு வேணும். அதில் நான் இல்லைனாலும் பரவாயில்ல, அது நான் யூஸ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த ஒரு பொருளாகட்டும், பொண்ணாகட்டும், பொருளாகட்டும், மண்ணாகட்டும், எதுவுமேவும் வந்து எனக்கு தேவையில்ல. நாளைக்கு திரும்பி பார்க்கல நம்ம அம்மா நம்ம அப்பா நம்மளுக்காக இது நம்மளோடது அப்படின்னு சொல்லி பாப்பாக்குன்னு ஏதாவது ஒன்று இருக்கணும் அப்படின்னு அதுலேயே நல்லா நோட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா, அதை எனக்கு வேணும்னு நான் சொல்லிக்க மாட்டேன். அது நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, உன்னை ஏன் இப்போவே கையில் பிடிக்க முடியல, அந்த நானும் இப்போ சொல்கிறேன், அந்த சிஸ்டர் கண்டிப்பாக சொல்கிறேன், இதுலேயும் நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. உங்களை மட்டும் நான் எல்லா இதுலேயும் கமெண்ட் பண்ணேன். அவங்க பேர் வேறு எனக்கு தெரியல. டெலீட் என்ன ஒரு நிமிஷம், இன்னொரு ஒரு அவங்களோடது தான். கண்டிப்பாக இந்த இதில் அவங்க கமெண்ட் பண்ணாங்கன்னா அவங்கள ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அடுத்த வீடியோ போடையில் நான் கீழே வந்து அவங்கள நான் பண்ணுறேன். எல்லா வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுவாங்க. அதாவது நம்ம சொன்னதுக்கு எதிர்மறையான கமெண்ட் போடுறவங்க அந்த சிஸ்டர். அவங்க அந்த இதில் பார்த்துட்டு வந்து உன்னை இப்பயே கையில் பிடிக்க முடியல, இன்னும் காரு வீடெல்லாம் வந்துச்சுன்னா உன்னை சுத்தமாக கையில் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம், நாங்கள் அங்கே போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தானே சென்னை நம்ம வந்து இதுக்கு போனோம், ஃபங்க்ஷன் போனோம். ஃபங்க்ஷன் போன இடத்துல அந்த வீடியோ பார்த்துட்டு அது கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீ இப்படி ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்ட அப்படின்னா உங்கள் அப்பா அம்மா பார்க்குற பையனையே நீ கல்யாணம் பண்ணியிருக்கலாம், எதுக்கு வந்து நீ இவங்களை கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டை யூஸ் பண்ணியிருந்தாங்க அவங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, அங்கே டான்ஸ் ஆடினவங்க எந்திரிச்சு நின்று அவ்வளோ அழகாக சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் மட்டும்தான் உட்காந்து, நான் எந்த இடத்துல இருந்தேனோ எனக்கு பிடிச்ச பாட்டு வந்தப்போ தான் என்னோட இதை நான் வந்து இது என்னோட ஆசைகள், நான் எனக்கு டான்ஸ் ஆட வரும் தான், இது பண்ணும் தான், இல்லை இல்லை கண்டிப்பாக இதுலேயும் வருவாங்க, இதுலேயும் கவுண்ட் பண்ணுவாங்க.
இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை பிரியா.
அது பாப்போன்னு பேசுறதுக்கு எனக்கு வருது. இருந்தாலும் வந்து அவங்கள மாதிரி கீழ்த்தனமான புத்தி எனக்கு கிடையாது. அப்படி பேசணும் எனக்கு அவசியம் கிடையாது. ஆனா எப்படிதான் நீங்க திருப்பி திருப்பி வரீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களையும் நான் பிளாக் பண்ணி ரிப்போர்ட் பண்ணி டெலிட் பண்ணிட்டேன். அடுத்த டைம் கண்டிப்பா வருவீங்க. நான் ஸ்கிரீன்ஷாட் உங்களை கண்டிப்பா எடுத்து வைப்பேன்.
அட ஒரு நிமிஷம் போறேன்.
அடுத்து
இது வந்து அவங்களுக்கு ஏன்னா இப்போ ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஒரு எதுவாக இருந்தாலும் நமக்கு பிடிச்ச பாட்டு வந்தால் நம்ம உட்காந்த இடத்துல ஆடுறது ஒரு சாதாரண விஷயம்.
உனக்கு இப்படி வாழ்க்கை தேவையா?
அது யாரும்
அவங்க கேட்ட கேள்வி, உனக்கு இப்படி வாழ்க்கை தேவையா? அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு நீங்க அதை கேட்டிருந்தீங்களா? அது வந்து சாதாரணமான ஒரு பாட்டுக்கு ஒரு ரியாலிட்டிக்கு அப்ப வந்து ஜட மாதிரி உட்காந்துருக்கிறதுக்கு நான் ஒன்றும் கல்பொம்மை இல்லையே.
நமக்கு பிடிச்சா நம்ம ஆடுறது தானே.
ஒரு நார்மலான ஒரு பாட்டு கேட்டால் எல்லாருக்குமே ஒரு வைப் வரும் தானே, யாருக்குமே வைப் வராதா? அவங்கவுங்களுக்கு உணர்ச்சி இருக்காதா?
நம்மள அறியாம நம்மளே நான்லாம் அப்படி இப்படிலாம் பண்ணுவோம், அப்படிலாம் ஆடுவோம்.
இவரும் தான் உட்காந்து ஆடினாரு, நான் தான் வீடியோ எடுக்காம விட்டுட்டேன்.
நான்லாம் ஆடுவேன். எடுக்கல. நான் வீடியோ செல்லு எடுத்து நான் எல்லா பக்கம் வீடியோ எடுத்தனால நான் எடுக்கல.
ஓகேங்களா? எல்லாருமே வந்து யாரா இருந்தாலும் வீட்லயே நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு ஓடும் போது நம்ம அதை தான் பண்ணணும்.
நாங்களாம் ஃபேமிலியோடு ஆடுவோங்க. நானே என் பிள்ளை 3 பேர் டிங்கு டிங்குன்னு குதிச்சுட்டு கிடப்போம்.
ஓகேங்களா?
நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து
ஆடம்பரமான வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நம்ம நார்மலா ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்த இடத்துல நம்ம இது பண்றதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. ஆடம்பரமான வாழ்க்கை தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத செலவுகள், அனாவசியமான செலவுகள், எங்க போனாலும் தர்மத்துக்கு செலவு பண்றது, வேணும்னே நம்ம பணத்தை காமிக்கிறது, கையில இருக்கு அப்படிங்கிறது சௌரியத்துக்கு செலவு பண்றது, அது ஆடம்பரமான செலவு, ஆடம்பரமான வாழ்க்கை.
அதுக்காக போகும்போது கிழிஞ்ச சேலை கட்டிக்கிட்டு தலையை <laughs>
சரிங்களா? எங்களுக்கு அந்த இதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது.
சரி, நம்ம நிகழ்ச்சிக்கு போனதை பற்றி பேசுவோம். ஏன் அதெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன்?
அதைய வச்சு தாண்டா இதையும் சொன்னாங்க.
ஓ அப்படியா?
அங்க சொன்னீங்க இல்லையா, அதை வச்சுட்டு
அவ்வளோதான். அதே மாதிரி இதனால வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நிறையா சில பிரச்சனைகளும் பிரச்சனை அந்த ஷோவுக்கு போயிட்டு வந்து பட் எந்த அளவுக்கு நல்ல பேருக்கு அது எல்லாருமே தப்பாக மீன் பண்ணிட்டாங்க.
பர்சனலி எங்களுக்கு அந்த இது போயிட்டு வந்து
அதை நாங்கள் மறுபடியும் சொன்னால் மறுபடியும் எங்களை பற்றி பேசுகிறது தான் வரும். தப்பாக மீன் பண்ணிக்கிட்டாங்க. வேற ஒன்றும்
ஒரு விஷயம் இல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா,
நாங்கள் யாரையும் வந்து இக்னோர் பண்ணி இதை நான் யாரையும் வந்து இது பண்ணி நம்ம குத்தி காட்டணுமோ சொல்லிக்கணும்னா அந்த இடத்துல அவங்க கேட்ட நம்ம ஆதங்கத்தை தான் வெளிப்படுத்தணும்.
குத்தி ஒரு நிமிஷங்க, யாரையும் இருங்க இருங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களை நான் குத்தி காட்டணும், ஒருத்தவங்களை நான் சொல்லி காமிக்கணும், ஒருத்தவங்களை நான் இது பண்ணி காமிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நான் ஒரே சிம்பாலிக்கா ஒரு விஷயம் சொல்லிடுறேன், புரியும் உங்களுக்கு கண்டிப்பா புரியும். என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களை நம்ம குறை கூறுறோம் அப்படின்னா அது யாராக இருந்தாலும் சரி, அந்த ஐயாக்கோ அந்த அம்மாக்கோ எந்த வயசா இருந்தாலும் சரி, முதியவர்களா இருந்தாலும் சரி, சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஒரே விஷயம், ஒருத்தவங்களுக்கு நம்ம உபதேசம் சொல்றோம் அப்படின்னா அந்த உபதேசம் சொல்ற இடத்துல நம்ம நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் கரெக்டா இருந்தோமா இருக்கமா அப்படின்னா மட்டும்தான் சொல்லணும். இந்த உலகத்துல அப்படி ஒரு ஞானி இருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது.
ஊருக்கு மட்டும்தான் உபதேசம்.
ஓகேங்களா? ஊருக்கு மட்டும்தான் உபதேசம், தனக்கென்று வரும்போது பரதேசம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க யாரும் எந்த இதையும் பேசவே கூடாது. முதல்ல தனக்குள்ளேயே அத்தனை அகலழுக்க வச்சுக்கிட்டு பேசக்கூடாது.
இல்லை சரி விடு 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 விடு, நீ அப்புறம் வேறு மாதிரி போயிடும். சரிங்களா? ஓகேங்க. அதான் அது வந்து அந்த இடத்துல பேசுனது வந்து அவங்க எமோஷனலாக கேள்வி கேட்டாங்க.
என்னோட எமோஷனல்
அது அவங்களோட இவங்களோட ஆசை, உங்களோட இதைத்தான் சொன்னாங்களே தவிர இது பண்ணியே ஆகணும் என்னை புஷ் பண்ணதும் கிடையாது, என்னை இது பண்ணதும் கிடையாது. இது வந்து மேக்ஸிமம் நம்ம ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதை சொல்லணுங்கிறதுக்கோசரம் தான் நம்ம இந்த வீடியோவே போட்டோம்.
நிறைய பேர் என்னை ரொம்ப நான் இவங்களை டார்ச்சர் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தீங்க.
ஆனால்
டார்ச்சர் எல்லாம் கிடையாதுங்க, நார்மலா தான் நாங்க இருக்கோம். அதே மாதிரி அக்கா நீங்க ரகட் கேர்ளா ரகட், நான்லாம் காமெடி பீஸுங்க, ரகட் கேர்ளே கிடையாது.
இல்லை உண்மையில ரகடு இல்லைன்னு யார் சொன்னா? கண்டிப்பாக இப்போ ரகடு இவ்வளோ பேர் பொய் சொல்கிறாங்க. ஒன்று சொன்ன சத்தியமாக சொல்கிறேன், ம்ஹ்ம். கோவப்படுறதுக்கு இவள மாரி ஆளே கிடையாது. பயங்கரமா டென்ஷன் ஆவா. இவ சொல்றத நம்பாதீங்க. ஒரு சின்ன விஷயம்னாலும் கண்டிப்பா டென்ஷன் ஆவா. இவள அனுசரிச்சு போறேன்னா, இதில நான் தான் பெரிய ஆளு. நான் தான் எப்படி சொல்லட்டும், நான் தான் ஒரு பாவப்பட்ட ஜென்மம். என்னைய தான் காப்பாத்தணும். மத்தபடி கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்பாங்க. அந்த மாரி தான்.
நீங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, நான் ரகட் கேர்ள் கிடையாது, காமெடி பீஸ். உண்மையா சொல்றேன். ஏங்க இப்படி சொல்றீங்க? நான் காமெடி எல்லாம் கிடையாது, சிரிச்சுனே தான் இருப்பேன். நான் எனக்கு கோவமே வராது.
சிரிச்சுக்கினே.
ஓகே, நம்ம இனி அடுத்த கொஸ்டின்ஸ் ஏதாவது வந்து அவங்க அதுலேருந்து கேட்டிருந்தாங்களா? நீ நாங்கள் நம்ம போயிட்டு வந்ததுலேருந்து ஆரி சார் பற்றி அதெல்லாமே நம்ம சொல்லிட்டோம்.
ம்ஹ்ம். இல்ல அத பத்தி பேசல. அதுமா ஒரு வீடியோ நம்ம போட்டோம் ஆல்ரெடி.
அதை பற்றி பேசிட்டோம். ஆமாம், ஆரி சார் நல்லா பேசினாங்க, அங்கே இருக்கிறவங்க நல்லா பேசினாங்க. தெரிஞ்சவங்க யாராவது வந்திருந்தாங்களான்னு கேட்டீங்க, அதெல்லாம் யாரும் வரல.
ம்ஹ்ம். யாருமே இல்ல. அங்க எல்லாமே புதுசவங்க தான்.
இது மூலியமா எனக்கு வந்து பர்சனலாக பிரச்சனை வந்தது, வந்துதான்னு கேட்டீங்க, வந்தது. எனக்கு இந்த நீங்கள் டிவி ஷோக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது பிரச்சனை வந்துச்சா சிஸ்டர்? நீங்கள் பேசின வார்த்தைகள் வந்து கொஞ்சம் கடினமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, கண்டிப்பாக வந்துச்சு, வராமலாம் கிடையாது. பிரச்சனை வந்துச்சு, எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டோம். அடுத்தவங்களுக்கு நம்ம விளக்கம் கொடுத்து தான் சாகணும் அப்படிங்கிறது கிடையாது. விளக்கம் கொடுக்காம நம்ம வாட்டுக்கு நம்ம வாய் மூடிட்டு இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி இருந்தாச்சு. எங்களுக்குள்ள பிரச்சனை வந்ததா அங்கே பேசின இதில் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க, கேட்டிருந்தீங்க, வீடியோலேயே சொல்ல சொன்னீங்க, சொல்லிருங்க.
ஆ. பிரச்சனை வர அளவுக்கு அங்க என்ன பேசணும்?
நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள அங்கே போயிட்டு வந்துட்டு உங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டையான்னு கேட்டாங்க.
அங்க சண்டை வர்ற அளவுக்கு ஒண்ணுமே இல்லையே. உண்மை எங்க லைஃப்ல நடந்தத தானே சொன்னோம்.
ஏன் சண்டை இல்லைன்னா, இவரும் என்னை பத்தி எதுவும் சொல்லலை, நானும் இவரை பத்தி எதுவும் சொல்லலை.
எங்களுக்குன்னு ஆ.
இவர் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா,
நாங்க அதாவது நாங்க வந்து யாரையுமே குறை சொல்றதுக்காக அங்க நாங்க எதையும் சொல்லவில்ல. இன்னொரு விஷயம், எங்களோட ஆதங்கத்த மட்டும் தான் நாங்க அதில வெளிப்படுத்தணும். இதில யாரையும் கஷ்டப்படுத்தணுமோ, யாரையும் குத்தி காட்டணும்லாம் கிடையாது. இப்பயாவது நம்ம ஃபீலிங்ஸ் யாராவது புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. இதுலயும் புரிஞ்சுக்கலைன்னா அப்புறம் யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
இதுலயும் நான் வந்து நினைச்சது அப்படித்தான் நினைச்சேன், இப்பயாவது நீ எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க சொரிஞ்சுக்குவாங்க அப்படியெல்லாம் கிடையாது. ஒருத்தவங்களுக்கு நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம குளிக்கல போனதுக்கு அப்புறமும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு.
புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு.
ஓகேங்களா? நம்ம என்ன குடிக்காத முன்னாடி கைப்பட்டாலும் குத்தம், கால் பட்டாலும் குத்தம் தான்.
குத்து
அதனால இருக்கிற வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
வா தமிழா வா show போனதுக்கப்புறம் இந்த ஒரு பிரளயம் நடந்திருக்கிறது.
வாசு பிரளயமா, பெரிய பிரளயமே நடந்து விட்டது.
எல்லாரும் பிரியாவுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான பேர் வச்சுட்டீங்க.
ஆமா, நான் சைக்கோ.
டெரர் கேர்ள், சைக்கோ, இந்த பொண்ணு
அதை விட அக்கா நீங்க சைக்கோ சைக்கோ, நீங்க ஒரிஜினலாவே நீங்க சைக்கோ தான் அப்படின்னு சொன்னதுக்கு மிக்க நன்றி.
சைக்கோ தான்.
ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு சைக்கோன்னு பேர் வாங்கினதுல.
சாதா பிரியா சைக்கோ பிரியாவாக மாறிய தருணம்.
அது என்னை இவரை
ஆனா ஏய் ஒரு விஷயம் நல்லா ஃபர்ஸ்ட் வந்து ஆனா இப்ப நீ பேசுனதெல்லாம் ட்ரோல் நிறைய போயிட்டு இருக்கு.
என்ன?
அந்த இதுதான். இப்ப கடைசியா நீ இதுல பேசுனதெல்லாம் போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னீங்க.
நிறைய பேர் அதுவும் ஃபீல் பண்ணேன். Thank you உண்மையிலேயே.
sorry விஷயம்லாம் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you so much, ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே ரொம்ப நிறைய பேர் நிறைய சப்போர்ட்டிவாக பேசுனீங்க. கைவலி அண்ணா கைவலி சரியாக போயிடும், கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வீடு வாங்குவீங்க. ஒரு சிலர் மோட்டிவேஷன் அன்மோட்டிவேஷன், அதாவது ஒரு சிலர் வந்து பேசினாலும் நிறைய பேர் வந்து கண்டிப்பாக கார் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, நோ ப்ராப்ளம், கவலைப்படாதீங்க. இதெல்லாம் ஒரு
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க பர்டிகுலராக வந்து கேட்டிருந்தாங்க, கார் வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தால் பத்தாது, ஒருத்தனை மட்டும் புஷ் பண்ணால் வந்து பத்தாது, ஓகேங்களா?
நீயும் வேலைக்கு போனால் தான் அதை பண்ண முடியும். ஒரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கார் வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட ஒரு 10 லட்சம் இருக்கும் அப்போ தான் கார் வாங்கணும் அப்படின்லாம் கிடையாது. 1 லட்சம் 1.5 1.20 இருந்தாவே போதும்.
இல்லை இல்லைங்க, எங்களுக்கு நாங்கள் பாருங்க, நாங்கள் நானும் என் பொண்டாட்டி என் பிள்ளை எங்கள் அம்மா 4 பேர் போகிற மாதிரி இந்த 30,000 ரூபா 40,000 காருக்கு அது இருந்தால் எங்களுக்கு போதும்.
நம்ம மாதம் எங்கள் அத்தை 4 பேர் மேக்சிமம். நீங்க நினைக்கிற மாதிரி கோடி கணக்குல வேணும் காருக்குன்னு தயவு செஞ்சு யாருமே நினைக்காதீங்க, ஓகேவா?
எங்களுக்கு ஜாகுவார் தான் வேணும், அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது.
இருங்க ஒரு நிமிஷம். அதாவது நம்ம இப்போ எப்படி வண்டிக்கு இஎம்ஐ பே பண்றோமோ அதே மாதிரி தாங்க, ஓகேவா? ஒரு 20 ரூபா 15 ரூபா கொண்டே கட்டினா ஈஸியாக நாளைக்கு காலையிலே கார் வந்து அது பெரிய மேட்டர் கிடையாது. என் பொண்ணுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் மெயின். எனக்கு வேணும் அப்படிங்கிறது நாட். என் பொண்ணுக்கு வேணும், என் பொண்ணு அதில் போகணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும், அதுதான். மித்தபடி ஒன்றும் கிடையாது. இவங்களை வேணும்னு நான் டார்ச்சர் பண்ணல. இவங்களும் இவங்க அதே மாதிரி அன்பு கொடுங்க, லவ் கொடுங்க நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. லவ்
ஆமாங்க, கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னை பார்த்தீங்களா, நான் எத்தனை தடவை எல்லா வீடியோ நீங்களே பார்த்துப்பீங்க, லவ் you love you சொல்லுவேன். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க? சொல்ல மாட்டாங்க.
உங்க இருங்க, பிச்சிருவேன், கொன்றுவேன், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் லவ் you சொல்ல சொல்லுங்க.
இல்லைங்க, ஓகே பாய். நம்ம வந்து இந்த
பார்த்தீங்களா? உடனே நழுவுறாங்க.
விலாகை இதோட முடிச்சுக்கலாம், ஓகேங்களா? எங்கள் லைஃப்பில் வந்து எங் மாமாக்கு எனக்கு பர்டிகுலராக வந்து அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து எந்த ஒரு சண்டையும் இல்லை. ஆனால்
யார் கூட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
வந்து போ
யார் யார் எப்படி எடுத்துக்கிறாங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. நாங்கள் எங்களோட நிலைமையும் எங்களோட வருத்தத்தையும் தாங்க சொன்னோம்.
அதே மாதிரி அக்கா நீங்கள் நேரில் பார்க்க கருப்பாக இருக்கீங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இப்போ கூட நான் ஃபில்டர் தான் போட்டிருக்கேன், ஒரிஜினல் கேமரா கிடையாது.
இல்லை இல்லை, ஃபில்டர் இல்லை, இது ஆப்போசிட் சன் கிளாஸ்க்கு ஆப்போசிட் ஃபில்டர் ஆட்டோமேட்டிக்காக வருது அந்த கேமரா.
இல்லை இதில் அதாவது எங்களோட மொபைலில் ஆட்டோமேட்டிக் ஃபில்டர் ஆன் ஆயிருக்கு. பிளாக்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபில்டர் தான் இருக்கும். மேக்ஸிமம் நான் இப்படி கை வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் லிப்ஸ் வரும். உங்களுக்கு தெரியுதா என்ன அப்படின்னு தெரியல. இதில் லிப்ஸ், ஆமாம் லிப்ஸ் வரும்.
ம்
நம்ம வாய்க்கிட்ட நம்ம வைக்கல லிப்ஸ் வரும். இது ஆட்டோமேட்டிக் வந்து இதில் வந்து இதாக இருக்குது.
வரல.
நான் வந்து பிளாக் தான்ப்பா, நான் ஒயிட்டெல்லாம் கிடையாது, இப்போ சொல்லிட்டேன்.
இல்லை இல்லை, நான் அவங்க பிளாக்னா அப்போ நானே இல்லை தார் ரோடுன்னு தான் சொல்லுவீங்க.
இல்லை நேரில் பார்க்கும்போது கருப்பாக இருக்கீங்கக்கா அப்படிங்க, அப்படி சொல்லாதீங்க, மனசு கஷ்டமாக இருக்குது.
வெள்ளையாக இருக்கிறதுனா எங்கள் விலங்கா அடிச்சுட்டு வருவோம் இருக்கிறதாங்க.
சரி ஓகே பாய், டாட்டா. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். See you. ரொம்ப பெருமையாக இருக்குது நீங்கள்லாம் எனக்கு பேசினதுக்கு, அது நேரில் பார்த்து பேசினதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
சைக்கோ பட்டம், சைக்கோ பிரியா.
Thank you.
Thank you, bye family. அழுகிறியா? Okay bye.
பெருமையாக இருக்குது.
சாரிங்க, அதுக்குள்ளே கட் பண்ணிட்டேன். புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் செல்லக்குட்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பேரும் எப்படா இதை முடிச்சுட்டு வந்து அது கூட விளையாடுவோம்னு எங்களை சுற்றி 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 ஒரு குட்டி வந்துக்கிட்டு இருக்குது.
Okay bye, tata, see you.
பாய். நான் போய் என் பிள்ளை கூட விளையாடணும். பாய்.